ஏட்டி ஒத்த ரோசா, இந்த கிழவியில இந்த பாட்டை பாடுமாட்டி. ஆமா, நமக்கே அந்த பாட்டு தெரிய மாட்டேங்கி. இந்த செல்லுல தான் போடுதாவ மரப்பெட்டி மரப்பெட்டின்னு. நமக்கே தெரிய மாட்டேங்கி. இவளுக எங்க பாட போறாளுவ? ஏட்டி, அப்ப நைஸா அவளை கூப்பிடு. ஆளுக்கு ரெண்டு நொங்கு வெட்டி குடிச்சிட்டு வந்துருவோம். வெயில் தலை போய் குடிச்சோம்னா நல்லா இருக்காது டீ. வெயிலோட வெயிலா குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
ஆ, பாட்டு என்னாச்சு? பாட சொன்ன பாட்டை பாடுங்க. அவுத்துட்டு எனக்கு நிறைய வேலை இருக்கு, போய் பார்க்கணும்.
ஏட்டி, வேற நாளும் செய்யறோம் டி. பாட்டு தெரியாதும் டி. தெரியாம செஞ்சுட்டு அவுத்து விடு டி.
ஏட்டி நெட்டவல்லி, இந்த கிழவியில அதெல்லாம் பாடாத டி. அதை பாடுற மாதிரி தெரியல. யோசிச்சுட்டு கிடக்கட்டும். வா, ஆளுக்கு ரெண்டு நொங்கு வெட்டி குடிச்சிட்டு வந்துருவோம். ஆமாட்டி, வெயிலோட போய் குடிச்சாதான் நல்ல இதமா இருக்கும் பாத்துக்க. வெயில் தாழ்ந்து போனோம்னா நல்லா இருக்காதும்டி. வா, போய் குடிச்சிட்டு வருவோம்.
ஆ, அதுவும் சரிதான். சோத்துல வசத்த கலைஞ்சுக்கல, அப்படியே தொங்கிட்டு கிடக்கட்டும். வாங்கட்டி, நம்ம நொங்கு வெட்ட போவோம்.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியே தொங்க விட்டு போயிடாதீங்க டீ. கழட்டி விட்டு போங்க டீ. ஐயோ.
ரெண்டு பேரும் இப்படி அலர்ட்டு கிடங்க. நாங்க போய் நொங்க வெட்டி குடிச்சிட்டு வாரோம். ஏட்டி வாங்க, எந்திரிச்சு வாங்க.
அத்தை பாட்டி, போயிட்டு வந்து பாட்டு கேட்போம் என்ன? மரப்பட்டி பாட்டு பாடணும். நாங்கள் போயிட்டு வரோம். போயிட்டு நொங்கு குடிச்சிட்டு வரோம். நீங்கள் அடுத்து போயிட்டு கிடங்க என்ன? ஏன் நெட்டவல்லி, ஏன் ஒத்தரோசா, ஏட்டி நெட்டவல்லி, ஒத்தரோசா, எங்க மட்டும் இருக்கீங்க? ஏன் சுடிதார்காரி, ஏய் கூப்பிடுறது கேக்குதா? எம்மா பியாதியில போவாளோ, எங்கிட்டு போனாலும் தெரிய மாட்டேங்கி. கோட்டிக்காரி அம்பிட்டு கோட்டிக்காரிலாம் இருக்காளுவ. இந்த வெயிலுக்குள்ள கிடந்து எங்கெங்க இழுச்சக்கா அலையுது. எவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருக்கோம். ஆளையும் காணோம், ஒன்னையும் காணோம். எங்க தான் போய் தொலைஞ்சாலும் தெரிய மாட்டேங்கி. ஏன் எம்மா, இவளுகளோட ஒரே சிறையா இருக்குமா? சொல்லுறதை கேட்கவே மாட்டேங்காளுவ. என்ன செய்ததுக்கு இந்த கிழவிகளும் அப்படிதான் பண்ணுது, இவளுகளும் அப்படிதான் செய்தாளுவ. விடுகட்டி விடுகட்டின்னு சொல்ல சொல்ல தூக்கிட்டு போறாளுவ. இப்ப எங்கிட்டு போனாலும் என்ன செஞ்சாலும் ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. பெறத்தோடி தான் வந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள எங்கிட்டு போய் மாயமா மறைஞ்சாலும் தெரிய மாட்டேங்கி. வெயிலுக்குள்ள அலைய சிறையாவுல கிடக்கு. இதுகளை தேடி நம்மள தொங்க வேண்டியதா கிடக்கு. அதானக்கா ஒருத்தி அலும்பு பண்ணுதா, ஒருத்தி மாத்திரையை கலக்கா. இவ்வளவு கடையில கிடந்துட்டு நம்ம பாடாப்பட வேண்டி கிடக்கு. இந்த ஏன் மாப்பிள்ளை வரக்குள்ள எப்படினாலும் என் மாமியாரை கண்டுபிடிக்கணும்க்கா. இல்லைன்னா வந்து ஒரு ஆட்டம் ஆடிடுவாரு பத்துக்க. இந்த பிள்ளைகள் வீட்டுல சும்மா இருக்காது பத்துக்க. அம்மையை காண, அதை காண, இதை காண சொல்லி கொடுப்பாளுவ. சரிட்டின்னு கொஞ்ச தூரம் முன்ன போய் தேடி பாப்போம், என்ன செய்ய? ஏட்டி நெட்டவல்லி, எங்க நாள் இருக்கீங்கன்னா சொல்லுங்க அம்டி. ஏ நாலு படி ஒத்தராசா, எம்மா அவ்வளவு அமையம் பட்டு கூப்பிட்டாலும் கேட்டாலும் கேட்காத மாதிரி இருப்பாளுவ நடிச்சுக்கிட்டு. நடிப்புக்காரிய எங்கிட்டு போய் தொலைஞ்சு கிடக்காளுன்னு தெரிய மாட்டேங்கி. இந்த கிழவிகளுக்கும் அறிவில்லை, இதுகளுக்கும் அறிவில்லை. எல்லாம் சேர்ந்து நம்மளை போட்டு உயிரை வாங்கிட்டு கிடக்கு. சேரப்படுத்துதாளவு கோட்டிக்காரிய. என்ன வெயிலுக்கு கொஞ்ச நெஞ்ச வெயிலாக்கா அடிக்கி. இந்த வெயிலுக்குள்ள நம்மளை போட்டு இப்படி அலைய போடுதாளுவ. ஏட்டி என்ன செய்ய? வாக்க போய் முன்ன போய் தேடுவோம். ஆ போ, வாரேன். சீ மெண்டல் பிடிச்சவளுவ.
ஏட்டி ஆட்டுக்கால தொங்க விடுற மாதிரி தொங்க விட்டுட்டு அவளுக்கு பாட்டுக்கு நொங்கு குடிக்க போயிட்டாலும் டீ, நீ நம்மளை யார்கிட்டயும் வந்து அவுத்து விடுவா? ஏக்கா ஓ நிலமையில தானே நானும் கிடக்கேன், எனக்கு தெரியுமா ஏன்ட்ட போய் கேட்க? ஏக்கா என்ன செய்யன்னு தெரிய மாட்டேங்க, ஒரே பயமா கிடக்குக்கா. வயிற்றுல புளிய வேற கறக்கிக்கா. அமையம் போட்டு பார்த்தாலும் யாரும் வர மாட்டேங்க அவளை காப்பாத்த. இவளு எப்போ அவுத்து விடுவாளுன்னு தெரியலையே. எம்மா தலைகளா தொங்கியே செத்து பெரும் போலையே.
ஐயோ இத்தி என்னம்டி இப்படி தொங்க விட்டுருக்காளுவ? ஏட்டி புசுப்பா இவ்வளவு செஞ்சிருக்கத பாத்தியாம்டி?
ஐயோ தெய்வம் மாதிரி வந்தீங்களேம்மா, நீங்களாவது வந்தீங்களே. ஏட்டி மருமவளே, நான் உனக்கு நிறைய துரோகம்லாம் செஞ்சிருக்கேன், அதெல்லாம் மனசுல வைக்காம அத்தையை தேடி வந்துட்டியேட்டி, அவுத்துட்டு காப்பாத்தும்டி.
ஐயோ எப்படி இப்படி கட்டி போட்டாளுவ?
எம்மா அதை தொங்க விட்டுக்கிட்டே தான் கேப்பியா, இறக்கி விடுமா சொல்லுதோம். தெரியாம செஞ்சுட்டே நீ செய்ய மாட்டேம்மா. உன் பேரண்டுக்கிட்ட சொல்லி எப்படியாவது எங்களை அவுத்து விட்டுருமா.
ஏட்டி கட்டி போட்டு எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல, ஒருத்திய கூட காணோம்.
ஏட்டி மருமவளே, எங்களை கட்டி போட்டுவிட்டு அவ்வளோ சூட வெயிலுக்கு நொங்கு குடிச்சிட்டு வரம்ட்டு போயிட்டாளுவட்டி. அவுத்து விடுங்கட்டி, இனிமே இப்படி செய்ய மாட்டோம்டி. தெய்வம் மாதிரி நீயாவது காப்பாத்துட்டி. காலை முழுக்க உன் காலே விழுந்து கிடக்கம்டி, காப்பாத்தும்டி.
கிழவி என்னென்ன கொடுமை செஞ்சிருப்பா, இன்னைக்கு தொங்க விட்டோன்னு தெய்வம் மாதிரியான் தெய்வம் மாதிரி. என்ன செய்ய, புருஷனை பத்த பாத்துக்கு கழட்டி விடுவோம், வேற என்ன செய்ய?
எம்மா தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்தினியம்மா அன்னபூரணி லட்சுமி தெய்வானே, உன் காலைல நாள் விழுகிறோம், காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றிம்மா. இனிமே இப்படி செய்ய மாட்டோமா.
அத்தைப்பட்டி காலையில விழுக வேண்டாம், இனிமே வாதி இப்படி செய்யாம இருங்க. எதுக்கு இப்படி சிறப்படுத்துதே, உயிருக்கு எதுவும் ஆயிருந்தா என்ன செய்ய?
ஐயோ கட்டுன கட்டுல கை நேரம் வர மாட்டேங்க, பின்னாடியே நிக்கே. ஏக்கா வாங்கக்கா வீட்டுக்கு போவோம். ஆ வாரம் டி வாரேன்.
அத்தை போங்க, உங்க மயன் வந்து சாப்பிட வருவாங்க, தேடுவாவ, போங்க வீட்டுக்கு போங்க, நான் வாரேன். அவளும் எங்க இருக்கான்னு பார்த்துட்டு வாரேன்.
ஐயோ எங்களை அவுத்து விட்டோன்னு சொல்லுதா, சொல்லிடாதம்மா, திருப்பி வந்து பிடிச்சாலும் பிடிச்சிருவாவ.
எத்தை இனிமே பிடிக்க மாட்டாங்க, நாங்க பாத்துக்கிறோம், போங்க.
ஐயோ ரொம்ப நன்றிம்மா.
ஏட்டி புசுப்பா பாத்தியாம்டி என்ன வேலை பார்த்து வச்சுட்டு போயிருக்காள் வண்டி. எக்க இவளுக்கு எங்க இருந்துக்கா மண்டை மூளை இப்படி வேலை செய்யுது? ஏட்டி அதாம்லம்டி தெரியல, இந்த வேலை பார்த்து வச்சுட்டு போயிருக்காள் ஏட்டி. சரி ஏட்டி வா, அவளுக்கு இனி போய் எந்த காட்டுக்குள்ள கிடக்காலும் தெரியல, போய் பார்த்துட்டு வருவா வா. ஆ சரிக்கா வாக்கா, போய் பார்த்துட்டு தேடிட்டு வருவோம். எங்க போய் கிடக்காலும் தெரிய மாட்டேங்கி. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து எவ்வளோ அமையம் போடுறது, ஒருத்தி கூட என்னன்னு கேட்க மாட்டேங்க. வாட்டி போய் பாப்போம். ஆ வாரேங்கா.
ஏட்டி ஏய் ஏ அம்மா காது கேட்கா கேட்காத மாதிரி இருக்காளுவலான்னு தெரியல. ஏட்டி ஒத்தரோசா சுடிதார் கறி.
ஆ நெட்டவல்லி சொல்லு. நெட்டவல்லி கேக்குது டி சொல்லு.
ஏட்டி போதுமா வெட்டி போட்டது, கீழே இறங்கட்டுமாட்டி?
எட்டி போதுமாட்டி, இறங்க சொல்லுவோமா? ஏட்டி இரு, சும்மா சும்மாவா மேலே ஏறி வெட்டி தருவா? இப்ப ஏறும்போது நிறைய வாங்கிட்டா தாண்டி உண்டு. ஏட்டி இன்னும் 4 கொலையை பிச்சு போடு. ஏட்டி போதும், இவ்வளோத்தையும் குடிக்கணும்ல. ஏன் சுடிதார் கறி சும்மா இரு, எதுக்கு பறக்க? குடிச்சுட்டு தூக்கத்து குடிக்க முடியலன்னா வீட்டை தேடி போவான். வீட்டில் பிள்ளைகள புருஷன்லாம் கிடக்கல, கொண்டு வெட்டிக்கிட்டு போவான். அவ மேலே ஏறி தொங்கிட்டு கிடக்கா, கீழே எதுவும் விழுந்துற போறா. ஆமா அவ பள்ளி மாதிரி பிடிச்சுக்குவா, அவ விழ விழ மாட்டா. நெட்டவல்லி இன்னொரு 4 கொலையை போடு.
நாலு கொலைய போடவா வந்தேன்னா உங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணி போட்டுறேன் பாத்துக்க. மரத்துல இருக்கவ அவளத்தையும் வெட்டி எடுத்துட்டோம் டி. இனி எங்க போக நாலு கொலைக்கு? ஆவாத இவ்வளவு வாசியில கிடைச்சிச்சுன்னா பணம் மட்டும் சேர்த்து முழுங்கினாலும் முழுங்கிடுவாளுவ. ஏட்டி போது, நான் கீழே இறங்கி வரேன். இது என்ன உங்க அப்பா வீட்டு மரமா யார் வீட்டு மரம்னே தெரியல. பிடிச்சாவன்னா உங்களை ஒன்றும் செய்ய மாட்டாளுவ, நீங்க ஓடிடுவீங்க. என்னதான் முடிச்சு கட்டி போடுவாவ. ஒரு மரத்துல இருக்க அவ்வளோ நொங்கையும் கட்டி போட்டிருக்கு. அப்படியே அவளுக்கு ஆசை தீரலை. இன்னும் போடவா? இன்னும் இன்னும் போடணும்னா நான் தான் போய் எங்கேயாவது பழ வச்சு போடணும்.
ஏட்டி மரத்துல இருக்கிற முடிஞ்சிட்டோம் அப்படின்னா சரி பையன் இறங்கி வாம்டி. ஏட்டி ஒரு மரத்துல இருக்கிற முழுசையுமா புடுங்கிட்டோம். அப்படித்தான் போல, இந்த மரத்துல அவ்வளவுதான் இருந்திருக்கு, புடுங்கிட்டா போல.
இப்படி அவ்வளோதான். இந்த மரத்துல இருக்கிறது பூரா மொட்டை அடிச்சாச்சு. இன்னும் ஒரு குலை மட்டும் தான் இருக்கு. தூக்கி போடதையும் பிடிச்சுக்கிடுங்க. தள்ளி போங்க, தலையில விழுந்துடாம. எம்மாடி கை காலெல்லாம் முள்ளு குத்தி ஒரே சிறையாயிட்டு கீழே போய் நாலு நொங்க வெட்டி குடிக்கணும்.
ஏட்டி போது வா, பையன் இறங்கி வந்துரும் டி வா. எம்மாடி குறுக்கு வலிக்கு நின்று நின்று சத்த இதுல இருப்போம். நல்ல நொங்கா பார்த்து பெருக்கி வைப்போம், நம்மளுக்கு வந்தோடனே வெட்டி தர சொல்லுவோம். எட்டி அவதான் கீழே இறங்கி வர போறாள், அப்புறம் என்ன வாயப்பழந்து பார்த்துட்டு இருக்க மேல அங்கனே இரு. இல்லாட்டி பையன் வாராளான்னு பார்த்துட்டு கிடந்தேன். ஆ அதெல்லாம் வந்துருவா, நீ கீழே இரு. ஏன் எம்மா போன வருஷம் வெயில் காலம் வந்தப்ப சாப்பிட்டதுட்டி நாக்கெல்லாம் எச்சி ஊறுதுட்டி. எப்பவும் காய்க்கிற பொருளை அப்படியே காய்ச்சாலும் நமக்கு யாரும் மேலே ஏறி வெட்டி தருவா? இந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா குடிச்சுக்க வேண்டியதுதான். அவட்டி நல்ல வயிறு நிறைய குடிச்சுக்கணும் பார்த்துக்க. குடிச்சு முடிச்சுட்டு மிச்சம் இருந்தால் வீட்டுக்கு தூக்கிட்டு போட முடியும், அப்பப்போ வெட்டி குடிச்சுக்கலாம்ல. ஆ சரி டி. வெட்டி கீழே இறங்கி வந்துட்டியா?
எப்படி இவ்வளோ நொங்க வெட்டி போட்டும்டாட்டி இன்னும் போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு கிடந்தீங்க.
எட்டி ரொம்ப நாள் ஆயிட்டுல, அதான் ஆசையா வந்துட்டு குடிச்சு முடிச்சு முடிக்கலன்னா வீட்டுக்கு கொண்டு போலாம்ல.
ஆமா, உங்க தாத்தா பனைமரம் நட்டு தண்ணி ஊற்றி வளர்த்து வச்சிருக்காவ. நொங்க பூரா வெட்டி குடிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போக. ஆளு அவளையும் பாரு. எட்டி ஆசைக்கு ரெண்டு பறிப்போன்னு யாருன்னா மரத்தையும் மொட்டை அடிச்சாச்சும்டி. யார் வீட்டு மரம்னு வேற தெரியல. கண்டுபிடிச்ச உடனே நீ அதுல வேற பிரச்சனை பண்ணுவாவ.
எட்டி சரி நாக்கு ஊறுது ரெண்டு வெட்டும் டி குடிப்போம். உன்னையும் உன் மாமியாரையும் மாத்தி மாத்தி தூக்கி கையுங்கெல்லாம் வாஞ்சிட்டு.
ஆ சரிம்மா, வெட்டி குடி பயிர் வெட்டி தாரேன்.
ஏட்டி நெட்டவள்ளி வாயை பார்க்காம எனக்கு ஒன்று வெட்டி தாம்டி, வயித்த வலி வந்துட போது பசிக்கும் டி தாம்டி.
ஏம்மா என்னை விட சோத்துக்கு இவ்வளவு வேமா அலைதாவளே. ஏட்டி ரெண்டு பேரும் மெதுவா உரிங்க. உரியிற உரியில கூடும் சேர்ந்து உள்ள போயிடாம மெதுவா குடிங்க. நான் ரெண்டு வெட்டி குடிச்சுக்கிறேன்.
ஏட்டி நல்லா இருக்கும் டி நெட்டவள்ளி, சூப்பரா இருக்கும் டி.
ஆ இருக்கும், ஏறி வெட்டினது நான்ல, அதனால இருக்கும் சூப்பரா. ஏ அம்மா என்ன அழகா இருக்குன்னு, நல்ல டேஸ்டா இருக்கும்டி.
ஏட்டி அதானே நாங்களும் சொன்னோம். அம்மா நொங்கு எப்படி இருக்கு? பார்த்து மெதுவா உரிங்க, உரியிற உரியில நாங்களும் சேர்ந்து உள்ள போயிடாம. எங்க வாக்கா புசுப்பாக்கா இழுச்சக்கா வாங்க. அம்மா இப்பதான் கண்ணு தெரியுதோ? ஏட்டி அந்த கிழவிகளை என்ன பாடுபடி படுத்து வச்சுட்டு வந்திருக்கிய?
பாத்தீலோ, போய் தாங்க அவுத்து விடணும்.
போய் அவுத்து வர வரைக்கும் உயிரோட கிடக்குமா ரெண்டும்?
ஏங்கா அதுகளுக்கெல்லாம் இப்ப சாவே கிடையாது.
நீங்க வாட்டுக்கு ஆட்டை தொங்க விட்ட மாதிரி தொங்க விட்டுட்டு இங்க வந்து நெங்கு குடிச்சிட்டு இருக்கிய.
ஏன் புசுப்பாக்கா நொங்க பார்த்தோன்னே ஆசை வந்துட்டு அதான் ஓடி வந்துட்டோம். வாங்க உங்களுக்கு ரெண்டு வெட்டி தரேன். கோவப்படாத புசுப்பாக்கா, கோவப்பட்டு அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. நொங்கு சீசன் வந்திருக்கு, மேலே எட்டுறதுக்கு ஆள் இல்லை, நானே ஏறி வெட்டினேன் பார்த்துக்க. ஆளுக்கு ரெண்டா குடிங்க.
ஆமா ஆமா, நெட்டவல்லி சொல்லுதுன்னு சரிதான். நொங்கு சீசன் இனி வருமா என்னன்னு தெரியாது, இருக்கும்போது குடிச்சுக்க வேண்டியதான். எல்லாரும் ரோசத்தை விட்டு குடிக்காளுவ, நமக்கு மட்டும் என்ன கேடு? நம்மளும் ரெண்டும் வாங்கிட்டு போவோம். சரிம்டி நெட்டவல்லி, என் பிள்ளைல இந்த வழியா தான் போயிட்டு இருக்க அளவு பள்ளிக்கூடம் முடிஞ்சு. ஒரு ரெண்டு கொலையை தாண்டி போய் கொடுத்துட்டு வரேன், கொடுத்துட்டு வந்து குடிக்கம்டி.
ஆ சரிக்கா, தூக்கிட்டு போ.
எட்டி, இதை நாங்க கொண்டு கொடுத்துட்டு வரோம், எங்களுக்கு ரெண்டு வெட்டி வேணாம் டி.
ஆ சரி புஷ்பாக்கா, போயிட்டு வா.